கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை உபாகமம் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகளின் கிரியையெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த 40 வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார். எனது அன்பு இறை மக்களே, இந்த உபாகமம் புத்தகம் ஆண்டவர் மோசேவோடும் இஸ்ரவேல் மக்களோடும் ஒரு உரையாடலை நாம் இந்த இடத்திலே பார்க்கலாம். இந்த 7வது வசனத்திலே ஆண்டவர் மோசேவுக்கு சொல்லுகின்ற காரியம் என்ன அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை 40 வருஷமா உன்னை நடத்தினார், இஸ்ரவேல் மக்களை நடத்தினார். நீ வனாந்திர வழியிலே போகின்ற போது குறைவில்லாமல் நடத்தினார். அதே ஆண்டவர் ஒரு குறைவும் ஆண்டவரை நம்பி செயல்படுகிற போது, அவர் மீது நம்பிக்கை விசுவாசம் வைக்கிற போது வாழ்க்கையிலே குறைவு இல்லை என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. ஆண்டவர் சொல்றார், நீ போய் சொல், இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லு, கடந்த நாட்களில் எவ்வளோ நெருக்கடியில நான் உங்களை நடத்தினேன், ஆகையினால் இப்போதும் நீ வனாந்திர வழியாய் வருகின்ற போதும் உன்னையும் இஸ்ரவேல், உன்னை சார்ந்திருக்கிற இஸ்ரவேல் மக்களே நான் நடத்துவேன், நீ இதை போய் மக்களிடத்துல சொல் அப்படின்று மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகையினால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நமக்கு மிகவும் வாழ்க்கையிலே இல்லாமையிலே, போதாமையிலே, கஷ்டத்திலே, துன்பத்திலே அந்த வாழ்க்கையை நாம் கடந்து வருகிற போது இந்த வசனம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கிறது. 40 வருஷமா நான் உன்னோடு இருந்தேன், இனிமே இருக்க மாட்டேனா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு உபத்திரமான ஒரு கஷ்டமான பாதையில வருகின்ற போது கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு குறைவும் வராது, நீ தைரியமாயிரு என்ற ஒரு பெரிய ஆறுதலான வார்த்தையை இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அதுதான் சங்கீதக்காரன் சொல்றான் 34ஆம் சங்கீதத்திலே 11வது வசனத்திலே, 10வது வசனத்தில், சிங்கக்குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆண்டவரை தேடுபவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆனால் என் அன்பு இறைமக்களே, நாம் ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்து, ஆண்டவரை பற்றி கொண்டு, ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை முழுமையாக ஒப்படைத்து வாழ்கிற போது நம் வாழ்க்கையில குறைவில்லை. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.